Robo Shankar அண்ணாக்கிட்ட வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி அவருக்கு உடம்பு சரியானதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி பேசும்போது அவர் ஒரு விஷயம் சொன்னார். என்ன சொன்னார் அப்படின்னா, ஷா இந்த ஏர்போர்ட்லலாம் பார்த்துருக்கேன், அந்த ஃப்ளைட் அப்படின்றது வந்து இந்த ரன்வேல வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். ரன்வே வந்து முடிஞ்சிருச்சுன்னு சொல்லுவாங்க. ரன்வே முடிஞ்சிருச்சுன்னு சொல்லும் போது அவ்வளோதான் ஃப்ளைட்டு அப்படின்னு நினைக்கும் போது அந்த ரன்வேக்கு அப்புறம் தான் தரையிலிருந்து வானத்தில் பறக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி என்னுடைய செகண்ட் இன்னிங்ஸில் வந்து நான் இன்னும் உயர வந்து பறப்பேன், நிறைய பேரை சிரிக்க வைப்பேன், மகிழ வைப்பேன். எனக்கு வந்து மேடைகளை பார்க்காம, மக்களை போய் பார்க்காம, ஷூட்டிங்கில் வந்து மக்களை சிரிக்க வைக்காம என்னால் இருக்கவே முடியல. இப்போ கொஞ்சம் சரியாயிருச்சு, நான் வந்து ஜிம்முக்கெலாம் போக ஆரம்பிச்சிட்டேன், மறுபடியும் செகண்ட் இன்னிங்ஸ் வேறு மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து ரீசன்ட் டேஸில் சின்ன படமாக இருந்தாலும் சரி, பெரிய படமாக இருந்தாலும் சரி, என்ன படமாக இருந்தாலும் சரி, கமிட்மெண்ட் கொடுத்துட்டோம் அப்படின்னா உடம்புக்கு ஏதாவது பிரச்சனையாக இருந்தால் கூட ஷூட்டிங் வந்து விட்டுறக்கூடாது. ஏன்னா நம்மளை நம்பி வந்து சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கும்போது நம்மளால் எந்த டிஸ்டர்பன்ஸும் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடிய ஒரு மனிதர். ரீசெண்டாக ஒரு 2 நாளாக கூட அவருக்கு உடல்நிலை வந்து சரியில்லைன்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் ஷூட்டிங் ஸ்பாட்டில் நம்ம நடிச்சு கொடுத்துடணும், ஏன்னா டேட்டு கொடுத்தது முன்னாடி கொடுத்தது மிஸ் ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஷூட்டிங்க்கு வந்து போயிருக்காங்க. அப்படி ஷூட்டிங் போகும்போது உடம்பெல்லாம் வலி ஏற்பட்டிருக்கு. அப்படி வலி ஏற்படும் போது கூட பக்கத்தில் இருக்கிற தம்பிமார்கள்ட்டெல்லாம் வந்து ஜாலியாக பேசிட்டு, ஏய் கொஞ்சம் கையமுக்கி விட்றா, காலமுக்கி விட்றா, கொஞ்சம் உடம்பு வலிக்குதுடா அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்லியாக தான் வந்து இந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கு. ஸோ லோ பிபி ஆகி டீஹைட்ரேட் ஆகி அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க. முந்தா நாள் மத்தியானம்லாம் வந்து ரொம்ப கிரிட்டிக்கலாக இருந்தது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா நைட்டு வந்து கம்பேக் ஆகிட்டாராம், பல்ஸ்லாம் வந்து நார்மலாக இருக்குது, கம்பேக் ஆயிடுவார் அப்படின்னு சொல்லும்போது நேற்று அவர் உயிரிழந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா சினிமாவில் அந்த மீடியாவில் டிவியில் இருக்கிற நிறைய பேர் வந்து அவர் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காரு அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் அவங்க சொல்கிறது வந்து கேட்க முடியுது. ஒரு சிலர்கிட்ட நம்மளுடைய நண்பர்கள்ட்டெல்லாம் பேசும்போது சொன்ன விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரோபோனா வந்து ஜென்ரலாக அவர் வந்து ஒரு 18,000க்கு மேலே மேடைகள் வந்து பார்த்துருக்காரு. ஒரு 60 நாடுகளுக்கு மேலே வந்து சுத்தாத நாடுகள் கிடையாது. அதாவது கிராமம், குக் கிராமம் இருக்கும், அந்த குக் கிராமத்துக்கு கூட போயிருக்கிறாரு. அதே மாதிரி நியூயார்க் மாதிரியான சிட்டிகளுக்கெல்லாம் கூட போயிருக்காரு. அப்படி போகும்போது ரீசெண்டாக ஒரு 10-15 வருஷமாக அவருடைய ஹேபிட் என்ன மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நான் இப்போ robo shankar அண்ணா போறாரு, அவர் கூட போகும்போது இன்னொரு ரொம்ப ஃபேமஸான பர்சனை கூட்டிகிட்டு போனால் இன்னும் வந்து நிறையா வந்து பேமெண்ட்லாம் வந்து வாங்க முடியும். ஆனால் அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, நான் வர்றேன், என் கூட அவர் என்ன இன்னொருத்தவர் யாரை சூஸ் பண்ணுவாருன்னு பார்த்தா, இந்த ஒரு மாதம் 2 மாசமா யாருக்கு ஷோ இல்லாமல் இருக்குது, யார் வந்து செம்ம டேலண்டாக இருப்பாங்க, அவங்களுக்கு ஷோ வராமல் இருந்திருக்கும்ல, அவங்கள கூட்டிகிட்டு போவோம், ஏன்னா அவங்க ஃபேமிலிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அவங்களுக்கு ஃபேமிலிக்கு ஏதாவது சப்போர்ட்டிவாக இருக்கும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கூட்டிகிட்டு போய் நிறைய ஈவெண்ட்ஸ் வந்து பண்ணியிருக்காரு. இதுலேயே வந்து ஒரு சிலர்லாம் வந்து அசத்து போவது யாரில் வந்திருப்பாங்க, கலக்க போவது யாரில் வந்திருப்பாங்க, அவங்களுக்கு ரீசெண்டாக ஈவெண்ட்ஸ்லாம் கிடைக்காம இருந்திருக்கும், அவங்கள நோட் பண்ணி அவங்கள தன்னோட கூட்டிகிட்டு போய் பெர்ஃபார்ம் பண்ண வச்சு அவங்களுக்கு பேமெண்ட் கொடுத்து, ஏ உன்னை தான் ஏன் கூப்பிட்டாங்க, நீ தான் வரணும்ட்டாங்க, நம்ம முன்னாடி ஒரு காம்பினேஷன் போட்டோம்ல, அவரும் வந்து நம்மளை வந்து கூட்டிகிட்டு போறாருன்ற ஃபீல் வரக்கூடாதுன்றதுக்காக இந்த மாதிரி சொல்லி நிறைய பேரை நிறைய மேடைகளுக்கு வந்து கூட்டிகிட்டு போன ஒரு மனிதர். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் உலகநாயகன் கமல் அவர்களை வந்து மதுரையிலேருந்து அவ்வளோ பிடிக்கும். அவருடைய அந்த பர்த்டேக்கெலாம் வந்து மதுரையில் போஸ்ட் ஓட்டுறதுலேருந்து ஆரம்பித்து இங்கே வளசரவாக்கம் சென்னை வந்ததுக்கப்புறம் அவருடைய பர்த்டேக்கு போஸ்ட் ஓட்டுறது, கமல் அவர்கள் பண்ண நிறைய பெர்ஃபார்மன்ஸை அவர் வந்து அந்த ஸ்டேஜில் பண்ணி காட்டுறது அப்படின்றது மட்டும் இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது கூட அவங்கள மாதிரி பண்ணி காட்டுறது அப்படின்றது அவருக்கு அவ்வளோ பிடிக்கும். அதனால தான் தன்னுடைய பேரனுக்கு கூட வந்து கமல் அவர்கள் தான் வந்து பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நட்சத்திரன் அப்படின்ற பேரை கமல் அவர்களுடைய கூட்டிகிட்டு போய் பேர் வந்து வைக்க வச்சாங்க. அதே மாதிரி ரிசப்ஷனுக்கு நீங்கள் வந்தால் தான் என் பொண்ணுக்கு கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டேட்டை கமல் அவர்கள் எந்த டேட்டில் வந்து ஃப்ரீயாக இருப்பாங்கன்றதை பார்த்து அந்த டேட்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ணாங்க. இந்த மாதிரி உலகநாயகனுடைய மிகப்பெரிய ஃபேன். அவருடைய ஒரு கடைசி ஆசையை அவர் அடிக்கடி சொல்லிட்டு இருந்த விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, உலகநாயகன் அவரோட ஒரு படம் பண்ணிடணும், அவரோட ஒரு படம் நடித்தாலே வந்து வேற மாதிரி இருக்கும், அதுக்காக நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் உலகநாயகன் அவர்களோட அவருடைய கான்வர்சேஷன்லாம் சொல்லுவார். அதாவது நான்லாம் என்னை வெயிட் கம்மி பண்ண சொன்னார். ரீசெண்டாக உடம்பு சரியாகி மறுபடியும் வெயிட் போட்டேன் இல்லையா, வெயிட் கம்மி பண்ண சொல்லும் போது கமல் அவர்களும் இவரும் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. நான் வந்து 2 மாதத்தில் கம்மி பண்ணிடுவேன், நான் 2 வாரத்தில் கம்மி பண்ணிடுவேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கமல் அவர்கள் கேட்டார் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருப்பார். ஸோ உலகநாயகன் மேலே அவ்வளோ லவ் அண்ட் அஃபெக்ஷன். இப்போ இன்றைக்கி கூட உலகநாயகன் அவர்கள் வந்து போஸ்ட்டில் போட்டிருந்தாரு, robo shankar அப்படின்றது உன் பேராக இருந்தால் கூட என்னை பொறுத்தவரை நீ ஒரு மனிதன், என் தம்பி அப்படின்ற மாதிரி போட்டிருப்பார். ஸோ இது மட்டும் இல்லாமல் இவருடைய பேக் ஸ்டோரி எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு சேதுபதி அப்படின்னு சொல்லிட்டு மதுரையில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்கூலில் படிச்சிருக்கிறாரு. பாரதியார் தான் டீச்சராக இருந்த ஸ்கூலு. சின்ன வயசுலேருந்தே ஃபிட்னஸ் மேலே அவ்வளோ ஆர்வம். ஒரு 14 13 வயசுலேருந்தே வந்து ஜிம்மு ஜிம்மு ஜிம்முன்னு போய், அந்த ஜிம்மு அப்படின்றது வந்து ஏசி ஜிம்மு, ரொம்ப ஹைஃபை ஜிம்லாம் கிடையாது. இந்த ஐயனார் ஜிம்னு ஒரு சாதாரண ஜிம்மில் ஸ்டார்ட் பண்ணி அந்த ஜிம்லேயே வந்து மண்வெட்டிலாம் வச்சுருப்பாங்க. அந்த மண்வெட்டியை வச்சு தான் எக்ஸசைஸ் பண்ணுறது. அதுக்கப்புறம் வந்து அந்த கல்லை தூக்கி வச்சு எக்ஸசைஸ் பண்ணுறது, தண்டால் போடுறது, தர விளையாட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய கெரியர் வந்து பிகினிங் வந்து நிறைய பேர் மிமிக்ரி ஆர்டிஸ்ட்னு நினச்சிட்டு இருக்காங்க. மிமிக்ரியை விட அவர் ஃபஸ்ட்டு கெரியரை ஸ்டார்ட் பண்ணது வந்து இந்த மெட்டாலிக் பெயிண்ட்லாம் அடிச்சுட்டு ஜிம் ஒர்க் அவுட்லாம் பண்ணிட்டு ஸ்டேஜில் நின்று பெர்ஃபார்ம் பண்ணுவாங்கல்ல, அதுலேயே வந்து இந்த மசில்ஸ் எல்லாம் வந்து அசைச்சு பெர்ஃபார்ம் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி மெட்டாலிக்கு எல்லாம் உடம்பு ஃபுல்லாக பூசிக்கிட்டு அந்த மாதிரி மக்களை மகிழ்விக்கிற ஒரு வேலையை தான் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இப்படி பண்ணிட்டு இருக்கும்போது இடையிடையில காம்பேர் பண்ணுறதுக்கு ஒரு சிலர் வரல அப்படின்னா கங்கை அமரன் அவர்கள் மாதிரி பேசுறது, அதுக்கு கைதட்டு வாங்குறது, இப்படி ஒவ்வொரு ஆக்டராக வந்து இவரே சுயம்புவாக பேச ஆரம்பிச்சு பேச ஆரம்பிச்சு நிறைய ஸ்டேஜ் வந்து பர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சு, அதுக்கப்புறம் கலக்கப்போவது யாரு, அசத்த போவது யாரு, இப்படி வந்து vijay tv யில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வரும்போது கூட கலக்கப்போவது யாரு சீசன் 1க்கு வரும்போது கூட பாஸ்கரன் அப்படின்ற ஒருத்தவர் தான் சொல்லியிருக்காங்க. வேற ஒரு ஸ்டேஜ் ப்ரோக்ராம் இருக்குது, அங்கே போனால் 150 ரூபா கிடைக்கும், சரி அண்ணன் கூப்பிடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வேண்டா வெறுப்பாக தான் வந்து ஒரு 8000 பேர் அந்த ஆடிஷனில் கலந்துக்கிட்டாங்க. அந்த 8000 பேர்லேருந்து 60 பேரில் செலக்ட் ஆகி அதுக்கப்புறம் ஃபைனலாக ஸ்டேஜில் பெர்ஃபார்ம் பண்ணுறதுல செலக்ட் ஆகி கலக்கு போவது யாரில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பெர்ஃபார்ம் பண்ணுற ஒரு பர்ஃபார்மராக மாறினவர் தான் robo shankar அவர்கள். ஸோ அங்கே கலக்கப்போவது யாரிலேருந்து ஆரம்பித்து அதுக்கப்புறம் மதுரை முத்துவோட சேர்ந்து அடித்த நிறையா காமெடிகள், அரவிந்த் அண்ணாவோட அடித்த நிறையா காமெடிகள், அதெல்லாம் நம்ம வந்து பார்த்துருப்போம். அந்த பாட்டெல்லாம் அவர் பாடி பர்ஃபார்ம் பண்ணுறது. ஏன்னா அபிநயா அப்படின்ற ஒரு கலைக்குழுவில் டான்ஸ் ஆடுற ஒரு விஷயமும் வந்து பண்ணியிருக்காங்க. அப்படி கலக்கப்போவது யாரில் பர்ஃபார்ம் பண்ணி, அசத்த போவது யாரில் பர்ஃபார்ம் பண்ணி, மாரி படத்தில் நடிக்கும் போதும் அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா தனுஷ் அவர்களோட ஒரு படம் பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி மாரியில் பண்ணும்போது கூட அவரே வந்து மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு, இப்போ தனுஷ் வந்து லீனாக இருப்பாங்க, அப்போ அதில் நம்ம காமெடினா வரப்போகிறோம், ஃப்ரேமில் வரப்போகிறோம் அப்படின்னா தனுஷ் அவர்கள் சொல்லாமலே 120 கிலோவிலேருந்து அப்போவே ஒரு 2 மாதத்தில் 100 கிலோ கம்மி பண்ணி மாரியில் அவருடைய பர்ஃபார்மன்ஸ்லாம் தேட்டரே வந்து அலறிச்சு. அதே மாதிரி காலையில் 6 மணிக்குன்னு ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவார். அதை எத்தனை தடவை பார்த்தாலும் வந்து நமக்கு அப்படியே சிரிச்சிட்டே இருக்கணும் போல தோணும். ஸோ மாரி, மாரி 2 இப்படி நிறையா பர்ஃபார்மன்ஸ் பண்ணி ரீசெண்டாக ஒரு 2-3 இயர்ஸ்க்கு முன்னாடி கூட உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது என்ன பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ட்ரீட்மெண்ட் அப்படின்றது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் என்னைய வந்து வாழ வைக்கிறது வந்து காமெடி தான், சிரிப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து vijay tv யில் ராமர் அவருடைய பர்ஃபார்மன்ஸ், அசார் அவருடைய பர்ஃபார்மன்ஸ், டிஎஸ்கேவோட பர்ஃபார்மன்ஸ் இதெல்லாம் வந்து வீட்டில் வந்து நீங்கள் எல்லாம் வெளியேறுங்க, நான் ரூம்குள்ளே போய் ஒரே நிகழ்ச்சியை பார்ப்பேன், நீங்கள் ஏதாவது சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரூம்குள்ளே லாக் போட்டுட்டு இந்த காமெடியை பார்த்து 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 6 மாதம் இந்த காமெடியே திரும்ப திரும்ப பார்த்து இந்த காமெடி தான் என்னை வந்து மறுபடியும் வந்து உயிர்த்தலை வச்சது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய ஸ்டேஜில் லாஸ்ட்டு 2-3 இயர்ஸில் காமெடி ப்ரோக்ராம்னு மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட் அரேஞ்ச் பண்ணி கொடுத்த ப்ரோக்ராமு, தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுத்த ப்ரோக்ராம்லலாம் போய் நிறைய விழிப்புணர்வு பண்ணியிருக்காங்க. யாரும் வந்து ஓப்பனாக ஒரு விஷயத்த சொல்லி விழிப்புணர்வு கொடுக்க மாட்டாங்க, நிறைய பேர் இருக்காங்க. அப்படி இருந்தாலும் ஓப்பனாக வெளியே சொல்லி இதனால எனக்கு இப்படி ஒரு பிரச்சனை ஆச்சு, என் உடம்பு நான் வந்து ஜிம்பாடி, எனக்கே இப்போ இப்படி நிலமை, நான் மறுபடியும் கம்பேக் ஆகியிருக்கேன், நீங்கள் கரெக்டாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட்டு 2-3 இயர்ஸாக இந்த விழிப்புணர்வை நிறைய மேடைகளில் வந்து பண்ணியிருக்காரு. robo shankar அண்ணா வந்து நிறைய பேரை சிரிக்க வச்சிருக்காரு, நிறைய பேரை யோசிக்க வச்சிருக்காரு, நிறைய பேரை ரசிக்க வச்சிருக்காரு, நிறைய பேருக்கு லைஃப்பில் ஜஸ்ட் லைக் தட்னு பண்ணிட்டு அந்த விஷயத்தை வெளியே சொல்லாமல் இருந்திருக்கிறாரு, நிறைய உதவிகள் வந்து பண்ணியிருக்கிறாரு. ஆனால் தனக்கு வந்து தனுஷ் அவர்கள் உதவி பண்ணாருன்றதை எல்லா இன்டர்வியூலையும் போய் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி எனக்கு ஒரு தடவை ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கும்போது ஃபோன் பண்ணேன். அவர் ஒரு ஹாலிவுட் ஷூட்டிங்காக போயிட்டு இருந்தார். போயிட்டு இருக்கும்போது ஃப்ளைட்டில் இன்னும் கொஞ்ச நேரத்தில் கிளம்ப போகுதுங்கும் போது நான் இப்படி ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன் சொல்லும்போது டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்தில் ஹெல்ப் பண்ணார் அப்படின்ற விஷயத்த எல்லாருக்கிட்டையும் சொல்லக்கூடிய மனிதர். அதாவது தாம் பண்ண உதவியை வெளியே எங்கேயுமே சொல்ல மாட்டார். ஆனால் தனக்கு ஒரு உதவி கிடைச்சிருச்சு அப்படின்னா அந்த விஷயத்தை எல்லாத்துக்கும் வந்து நம்ம தெரியப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு மனிதர். எல்லாரையும் மகிழ்விச்சிருக்கிறாரு. அவருடைய குடும்பத்திற்கு என்ன சொல்கிறது, அந்த தைரியத்தை கொடுக்கணும் அப்படின்றதான். ஏன்னா 46 வயது அப்படின்றது சின்ன வயது. அவருடைய குடும்பத்துக்கு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுக்கறதுக்கு நம்ம இறைவனை பிரார்த்திப்போம்.